அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. குழந்தைங்க வீட்டில் இருப்பாங்க, ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஈஸியாக நம்ம வந்து ஒரு வள்ளிக்கிழங்குல ஒரு போலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ வள்ளிக்கிழங்கு போலி செய்கிறதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்துடலாங்க. நான் வந்து ஒரு மூணு மீடியம் சைஸ் வள்ளிக்கிழங்கு எடுத்து அதை ஆவியில் வேக வச்சு அது நல்லா மேஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு கப்பு. அப்புறம் வந்து மைதா மாவு அது வந்து ஒன்றரை கப் எடுத்துருக்கேங்க. வெல்லம் தூளாக்கின வெல்லம் வந்து ஒரு ஒரு கப் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு அரை ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்புறம் மாவு பிசையறதுக்கு எண்ணெய். நம்ம வந்து போலி வந்து இந்த எண்ணெயிலேயும் செய்யலாம், அல்லது நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அது நம்மளோட விருப்பம்தான். அதுக்கப்புறம் இந்த மாவு பிசையறதுக்கு ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு ஒரு உப்பு, இவ்வளோதாங்க நமக்கு தேவை. போலி பூரணத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த வெல்லத்தை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. அதில் இருக்க அந்த மண்ணெல்லாம் வந்து இதுவாயிரும், நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போலி மாவு பிசைஞ்சிக்கலாங்க. இந்த எடுத்து வச்சுருக்க ஒன்றரை கப் மாவை போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு, இது மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா அளவாக தண்ணி ஊற்றி எண்ணெய் ஊற்றி நல்லா பிசையணுங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா கண்ணாடி மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். தண்ணி ரொம்ப மைதா மாவுங்கிறதுனால தண்ணி ரொம்ப பிடிக்காது. கோதுமை மாவில் செய்கிறதுனால நல்லா கோதுமை மாவு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா தே பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அது உள்ள இந்த பூரணத்தை வச்சு நம்ம செஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அதை வந்து நம்ம பேஸாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் வாணலி வச்சாச்சுங்க. இதில் வந்து நம்ம இந்த வள்ளிக்கிழங்கு வந்து போட்டுக்கலாம் அதில். இப்போது இந்த வடிகட்டின வெல்லத்தையும் அதில் விட்டுக்கலாம். சிம்மிலே வச்சுக்கலாங்க கலர்ற வரைக்கும். இந்த ஏலக்காய் பவுடரையும் போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா கிளறணும். நல்லா கிளறிட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் வாசனையாக இருக்கும். நெய் சேர்த்துட்டு திருப்பி நம்ம நல்லா கிளறிக்கலாம். நல்லா கெட்டியாகிடுச்சிங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே ஆற விட்டுடலாம். அப்புறமா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். இப்போ இந்த மாவு பிசைஞ்சு வச்சுருக்க மாவையும் சின்ன சின்னதாக உருட்டி வச்சுட்டேங்க எண்ணெய் தொட்டு. அதே மாதிரி வள்ளிக்கிழங்கு நல்லா அந்த கிளறி வச்சதையும் நல்லா உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் நல்லா எண்ணெயை தொட்டு நல்லா ஃபஸ்ட்டு தடவிடுங்க, ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த மாவை எடுத்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் லேசாக இப்படி தட்டிக்கலாம். லேசாக தட்டிட்டு இந்த பூர்ணத்தை இது உள்ளே வச்சிடலாங்க. வச்சு ஒரு ஒரு பக்கமாக எடுத்து மூடிடணும். நம்ம எப்பயும் போலி செய்கிற மாதிரி தான். இதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு நல்லா உருட்டிக்கலாம். உருட்டிட்டு அப்படியே வச்சு தட்ட வேண்டியதுதாங்க. போலி மாதிரி தட்டி இந்த தோசை தவாவில் வச்சு போட்டு எடுக்க வேண்டியது தான். தோசைக்கல் அடுப்பில் போட்டிருக்கேன். கொஞ்சம் அப்படியே காஞ்சிட்ருக்கு. இப்போது இந்த காஞ்சிட்ருக்க தோசைக்கல்லில் இதை போட்டுடலாம். நான் வந்து கொஞ்சம் நெய் விட்டுக்கலான் இருக்கேங்க. நீங்கள் எண்ணெயும் விட்டுக்கலாம், நெய்யை விட்டுக்கலாம். கொஞ்சமாக அப்படியே நெய் சுற்றி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போது கொஞ்சம் லேசாக இது பண்ணி திருப்பி போட்டுடலாங்க. இப்போது இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேகட்டும்ன்ட்டு எடுக்கணுங்க. கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமில் வச்சு எடுத்தால் தான் நல்லா வேகும். இது ரொம்ப பெருசாக தீ வச்சிட்டோன்னா மேலே மட்டும் நல்லா இதுவான மாதிரி இருக்கும், அப்புறம் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் மீடியமான தீயில் மெதுவாகவே வேக வச்சு எடுக்கணுங்க. இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாங்க.
அவ்வளோதான். நல்ல டேஸ்டியான வள்ளிக்கிழங்கு போளி ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங். Thank you.